வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடையின் உச்சம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. எல்லா பகுதிகளிலேயும் வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எப்பயுமே வெப்பத்தின் தாக்கம் குறைவாக இருந்த பகுதிகளில் கூட வெயில் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதற்காக நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இயக்கப்பட்டு கொண்டிருந்த சிறப்பு ரயில்களும் மேலும் நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியாக 2 வந்தே பாரத் ரயில்கள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நாகர்கோவிலுக்கு வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டது, வியாழக்கிழமை தோறும். அது எப்படி அப்படின்னா, காலையில் 5:15 மணிக்கு அங்கேருந்து கிளம்பும் சென்னை எக்மோரில் இருந்து ட்ரெயின் நம்பர் 06067 அப்படிங்கிற நம்பரில் கிளம்பி மத்தியானம் 2:10 மணிக்கு நாகர்கோவில் சென்று சேரும். அதே மாதிரி நாகர்கோவிலில் 2:50 மணிக்கு கிளம்பி ரிட்டனில் நைட்டு 11:45க்கு சென்னை எழும்பூர் வந்து சேரும் ட்ரெயின் நம்பர் 06068. இந்த ரயிலானது அவ்வப்போது நீட்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ரயிலானது மே மற்றும் ஜூன் மாதங்களில் இருக்கக்கூடிய எல்லா வியாழக்கிழமைகள்லையும் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. வெயில் காலம் அப்படிங்கிறது ஒன்று, இன்னொன்று கோடையை சமாளிக்க இந்த மாதிரியான குளிர்சாதன ரயில்களில் பகல் நேரத்தில் பயணப்படுறது அப்படிங்கிறது சாத்தியமான ஒன்று தான். ஆரம்பத்தில் நாகர்கோவில் வரைக்கும் ரயில்கள் இயக்கப்படுவது சாத்தியமில்லைன்னு சொன்ன ரயில்வேவே இந்த ரயிலை இயக்கியது. இந்த ரயில் இயக்கப்பட்ட போது ஒரு கருத்தும் முன்வைக்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா, வியாழக்கிழமைகளில் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது, இதனால் ஊருக்கு போயிட்டு வரவங்களுக்கு என்ன பயன் இருக்கிறது? வாரத்தில் ஒரு நாள் ஏதோ பயன்படுத்துகிறவர்கள் பயன்படுத்துவார்களே தவிர இந்த சனி ஞாயிறு இயக்குனா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சாங்க. அதனை ஏற்றுக்கொண்ட ரயில்வே ஆனது வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ஒரு சிறப்பு ரயிலை அறிவித்தாங்க. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்னு இயங்கக்கூடிய ரயில்களை அறிவித்தாங்க. இந்த ரயிலையும் மே மற்றும் ஜூன் மாதங்களில் இருக்கக்கூடிய எல்லா வெள்ளி, சனி, ஞாயிறுகள்லையும் நீட்டிக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வெள்ளி, சனி, ஞாயிறு அதே டைம் தான் கிளம்புது. காலையில் 5:15 மணிக்கு தான் கிளம்புது. ஆனால் ட்ரெயின் நம்பர் மட்டும் வேறு. 06057 அப்படிங்கிற நம்பரில் கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, நாகர்கோவில் வரைக்கும் செல்கிறது. மத்தியானம் 2:10க்கெல்லாம் போயிருது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின் நம்பர் 06058 அப்படிங்கிற நம்பரில் அதே வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் கிளம்பி 2:50க்கு கிளம்பி நைட்டு 11:45க்கு இந்த ரயிலானது சென்னை எக்மோர் வந்து சேர்கிறது. இந்த நாகர்கோவில் சென்னை எக்மோர் ரயிலானது வாரம் 4 முறை இப்போ இயக்கப்படுகிறது. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 4 முறை ஜூன் மாதம் வரைக்கும் கன்ஃபார்மாக இயங்கும் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. 2 நாள் 3 நாள் மட்டும் பேலன்ஸ், திங்கள், செவ்வாய், புதன். வந்தே பாரத் ரூல்ஸ் பிரகாரம் ஒரு நாள் ரெஸ்ட்டு, 6 நாள் இயக்கப்படும்.
அந்த கணக்கை பார்த்தாலும் இன்னும் 2 நாள் மட்டும்தான் பேலன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. என்னை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, அந்த நாட்களும் ரயில்கள் அறிவிக்கப்பட்டு தினசரி ரயிலாக இந்த ரயிலானது இயக்கப்பட வேண்டும். சென்னை எக்மோர் நாகர்கோவில் தினசரி ரயிலாக இயக்கப்பட வேண்டும். ஒரு காலத்தில் நாகர்கோவிலுக்கு தூரம் அதிகம், அதனால் ரயில் இயக்குவது சாத்தியமில்லை அப்படின்னு சொன்ன ரயில்வே நிர்வாகம் இப்போது பயணிகளின் வரவேற்பை தொடர்ந்து அதிக அளவிலான இந்த வந்தே பாரத் ரயிலை நீட்டித்து கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதற்கான வரவேற்பும் அதிக அளவில் இருக்கிறது. ஏற்கனவே சென்னை திருநெல்வேலி ரயிலுக்கு ஈக்குவலாக இந்த ரயிலுக்கும் வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதை நீட்டிக்காமல் நிரந்தரமாக்கினால் இன்னும் நல்லா இருக்கும். புதிய ரயிலை இயக்க வேண்டும். நிரந்தரமான வந்தே பாரத் ரயில் எப்போது இயக்கப்படும்? இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் வந்தே பாரத் ரயிலை பயன்படுத்தி அவர்கள் ஊருக்கு போயிட்டு வர வசதியாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கே போயிட்டு அன்னைக்கே திரும்புறதுக்கான வசதிகள்லாம் இருக்கிறது. பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.